வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். ஐயா இங்க பாருங்க, என்ன செஞ்சாலும் நம்ம கிட்ட ஒரு திட்டமிடுதல் வேணும், ஒரு குறிக்கோள் வேணும், ஒரு இலக்கு வேணும், ஒரு நோக்கம் வேணும். இது இருந்தா தான் வாழ்க்கையில நிறைய சாதிக்கலாம். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். என்னங்க, இதுல ஒரு இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது, ஒரு கலர் இருக்குது.
எஃப்.
ஆ, அது என்ன கலர் சொன்னீங்க?
ரெட்டு.
ரெட்டு. இந்த எழுத்து என்ன சொன்னீங்க?
எஃப்.
எஃப். ஓகே, ரெட்டும் எஃப்னு சொல்லியிருக்கிறீங்க. ரைட், ஓகே, நன்றி. இது ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அது என்னன்னு பாருங்க.
முயல்.
ஆஹ் முயல், ரேபிட்டமோ இல்லைன்னா முயலம்போ.
ஆமாம்,
ரைட், ஓகே, சந்தோஷம். ரைட், இன்னொன்னு இதே கார்டு கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணுங்க.
இந்த நாய்க்குட்டி தான்.
ஆ, வெரி குட், டாக் தான். Very good, dog. Right, சந்தோஷம். ரைட் ரைட், இன்னொரு கார்டு தர்றேன், அதை தடவி பாருங்க.
யானை.
ஆ, வெரி குட், யானை யானை. ஆ, கண்ணை திறந்துருங்க. ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
சாரங்க.
சாரங்கன். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னையில்.
சென்னையிலிருந்து. இந்த கார்டு ரெட் கலர்ன்னு சொன்னீங்க, எஃப்னு சொல்றீங்களே, இது எப்படி இது எஃப்னு கண்டுபிடிச்சீங்க?
ம் ஆ ம் எனக்கு அது பார்க்கும்போது எஃப்னு வந்து தோணுது.
தோணுது. ரைட், சந்தோஷம். இந்த இது வந்து ரேபிட் முயல்னு சொன்னீங்களே, இது எப்படி வெள்ளை கலர்னு எப்படி தெரிஞ்சது, முயல்னு எப்படி தெரிஞ்சது?
ஆமாம், அது முயல் எனக்கு மனசுலேயே பட்டு பட்டு தோணும், ஒரு ஆள் மனசுல தோணுது.
பட்டுச்சு தோணும். ஆ சரி, அதனால வெள்ளை கலர்ன்ட்டீங்க.
சரி.
ரைட், அது ரைட். சரி, அது ரைட். முயல் வெள்ளை கலர் கரெக்டா சொன்னீங்க. இது டாக் நீங்களே, முயலுக்கும் டாக்குக்கும் என்ன வித்தியாசம் உங்களை உணர முடிஞ்சது?
ம் டாகு இது நார்மலாகவே இது பண்ணுறதுல அந்த இது ஒரு மனசுல இருந்துச்சு, தெரிஞ்சிச்சு.
சரி, மனசுல ஒரு தெரிஞ்சது, அதனால டாக்ன்ட்டீங்க.
டாக் தான்.
ரைட், சந்தோஷம். இது வந்து சிங்கம்னு சொன்னீங்க, எப்படி சிங்கம்னு சொல்ல முடிஞ்சது?
ஆமாம், வைல்டு அனிமல் இதில் பார்க்கும்போது மனசுல இருக்கு.
ஓ, வைல்ட் அனிமல், ஆனா சிங்கமா தான் இருக்கணும் அன்னு உங்களுக்கு தோணுனது சொல்லிட்டீங்க.
ஆமாம், அந்த இதில் மனசுல இருக்கணும் அப்படின்னு உங்க ஆழ்மனது.
ரைட். இது எலிஃபண்ட், யானை நீங்களே, இது எப்படி அந்த சிங்கத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆமாம், இது வந்து சிங்கம் வந்து அடிச்சு சாப்பிட்றது, இது மிருகம்லாம் அடிச்சு சாப்பிடுது.
சரி.
இது அப்படி இல்லை, யானை சாதுவானது.
ம்
அந்த அந்த அது மனசு.
ம் சரி, நீங்க சென்னையிலிருந்து வந்திருக்கிறீங்களே, எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
ஆ, மூணு பேர்.
ஆ, நீங்க, உங்க அம்மா, வீட்டம்மா, உங்க பாப்பா, டாக்டர், மூணு பேர் வந்திருக்கிறீங்களே.
என் ஒய்ஃபு, பொண்ணு பொண்ணு
இந்த பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன நினைச்சீங்க? இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சி, இப்ப என்ன நினைக்கிறீங்க?
உடம்புல இருக்கிறதெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு.
சரி,
அப்போ வந்து தியானம் பண்ணுறதுக்கு அந்த இது பண்ணு நிலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ச நீங்கள் சொன்ன இதெல்லாம் அந்த இதெல்லாம் பார்ப்போம். அணு அணுத்தன்மை இதெல்லாம் சொல்லும்போது நம்மள மூளையில் அவ்வளோ இருக்குன்றத, அதை ஆழ்மனதில் ஆழ்மனதுன்றதை என்னன்னு புரிஞ்சுட்டேன்.
அப்போ உடம்பு ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயாக ஆமாம் ஆமாம், மைண்டு ஃப்ரீ.
இந்த ரெண்டாவது நாள் பயிற்சியில மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்போ இது வரைக்கும் குழப்பமான சூழ்நிலையில இருந்தோம், நம்ம மைண்ட் பூரா ஃப்ரீ ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நிறைய. ஆமாம், நான் வரும்போது பல பிரச்சனையில மைண்டு ரொம்ப குழப்பமான நிலையில தான் இருந்தது.
அப்ப இனிமே எதையும் லேசா சாதிச்சிடலாம்
அதான் நம்ம மனசை வந்து இனிமே நடக்க போது அமைதியாக நம்ம ஆண் மனசுல ஆண் மனசுல சொல்லிடணும் இல்லை.
சொல்லி சாதிச்சிடலாம்.
ஆ சாரி.
இனிமே நம்ம தோக்குறதுக்கு வழி இல்லை.
ஆ, வழி இல்லை.
இதுல ஒரு கலர் இருக்குது, English letter A B C D Z வரைக்கும் உள்ள ஏதோ ஒரு லெட்டர்.
எஃப் வந்து ரெட்டு.
எஃப் ரெட்டும், ரைட், ஓகே. இது தடை பாருங்க, அது என்னன்னு பாருங்க.
Dog.
Ah, very good very good very good, dog, right. அது என்னது? அது என்ன colour?
Rabbit.
Very good, super super. என்ன கலர்மா?
White colour.
Pure white, very good, excellent excellent. இதை இதை தடவி பாருங்க.
Lion.
Very good very good very good very good. Line, okay, line line. இது தடவி பாருங்க.
Elephant.
Very good, super. கண்ணு குறைங்க. உங்க பேர் என்னம்மா?
Sugantha.
Sugantha. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சென்னையில இருந்து. சரி, இது எலிஃபண்ட்னு எப்படி உங்களால சொல்ல?
எனக்கு வந்து துதிக்க தூக்கி.
Very good. துதுக்கியை தூக்கிட்டு இருந்தது எலிஃபண்ட்னு சொல்லிட்டீங்க. துதுக்கியை தூக்குனதுனால எலிஃபண்ட்ன்ட்டீங்க, கரெக்ட். சரி, இதுக்கு லைன்னு சொன்னீங்களே, இது எப்படி?
லயனோட ஃபேஸ் வந்து
ஓகே, அந்த ஃபேஸ் கொஞ்சம் கொடூரமா இருந்தது, ரைட், அதனால லைன்னு சொல்லிட்டீங்க.
ஃபெரோஷஸாக அப்படி.
வெரி குட், வாழ்த்துக்கள். சரி, இது இது வந்து முயல் நீங்களே.
இது முயல் வந்து தாவி தாவி ஓடி.
ஓடும். கலர் எப்படி ஒயிட் நீங்க?
கலர் வெறும் ஒயிட்டா தெரிஞ்சது.
வெரி குட், வெரி குட், சந்தோஷம். ரைட். ஏம்மா, இது வந்து டாக் நீங்களே, இது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
டாகு இது கத்துறா மாதிரி இருந்தது, குலைக்கிற மாதிரி.
ஓ, குலைக்கிற மாதிரி தெரியுது டாக். சரி, இப்ப நீங்க சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க. இந்த ரெண்டாவது நாள் ஆழ்மன பயிற்சி எழுபத்தி நாலு வயசுல எதிர்பார்க்க முடியாதெல்லாம் இந்த சொல்றீங்களே, இது இந்த பயிற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பயிற்சி ரொம்ப உபயோகமானது. ஒருத்தரும் அறிந்து கொள்ள வேண்டியது. அவங்க அவங்களுடைய திறமை அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அடுத்தவங்களை வந்து எதையும் குறை கூறாம எல்லாமே அவங்க தான் நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் அவங்க தான் காரணங்கிற மாதிரி இந்த பயிற்சியில தெரியுது.
காரணம்
ஏன்னா நம்ம மனசுல என்ன ஒரு நெகட்டிவா நினைக்காம எல்லாத்தையுமே ஒரு நல்ல நல்ல நோக்கத்தோடையும் நல்ல நினைவுகளோட நினைக்கிறதுக்கு இந்த பயிற்சி ரொம்ப உதவும்.
ஐயா கேளுங்க, இந்த அம்மா சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. எழுபத்தி நாலு வயசாகுது. இன்னைக்கு ரெண்டாவது நாள் தான். நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அற்புதமா பதில் சொன்னாங்க. யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு. சுகந்தா, உங்க வீட்டுல இருந்து எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நான், என் பொண்ணு, கணவர்.
ஆஹ் இந்த சுகந்தா அம்மா வந்திருக்கிறாங்க, அவங்க டாக்டர் வந்திருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டும் மூணு பேர் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த பயிற்சி பழகணும், நிறைய சாதிக்கலாம். இப்ப சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு மனிதனுடைய ஏற்ற தாழ்வு எல்லாத்துக்கும் நாம் தான் காரணம். ஆழ்மனதம் அற்புதமா வேலை செய்யும். இந்த ஆழ்மன பயிற்சி படிச்சோம்னா நிறைய சாதிக்கலாம்னு உணர்வு பூர்வமா உணர்ந்து சொல்றாங்க. இந்த படிப்புக்கு வயசு ஒரு பொருட்டல்ல அங்கிறதை இந்த அம்மா உணர்த்திட்டாங்க. இதே மாதிரி நிறைய பேரு வந்து படிச்சு நீங்க யாருங்கிறத உணர்ந்து எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மெட்ராஸ்ல இருந்து வந்து ஒரு நல்ல புரிதலோட நீங்க நல்லா செயல்படுறீங்க. நன்றி, வணக்கம். இந்த ஐயா சென்னையில இருந்து வந்திருக்காங்க. உங்க பேர் என்ன ஐயா?
சாரங்கன்.
சாரங்கன். வயசு என்ன ஐயா?
எஸ்ஆர் எழுபத்தி எட்டு.
எழுபத்தி எட்டு வயசு. இந்த ஐயா வரும்போது ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்தாங்களாம். இந்த பயிற்சி நேத்து பயிற்சி பண்ணாங்க, இன்னைக்கு தியானம் பண்ணாங்க. முதல்ல நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன், நல்ல ஃப்ரீ ஆயிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனிமே எனக்கு எந்த வழியில் தோல்வியே கிடையாது, ஜெயிச்சிருவேங்கிறாங்க. எழுபத்தி ஏழு வயசு அம்மா, அவங்களுக்கு வந்து எழுபத்தி நாலு வயசு.
எழுபத்தி ஏழு. எழுபத்தி
அந்த அம்மா அந்த ஆழ்மன பயிற்சியில என்ன சாதிச்சேன், இனிமே என்ன சாதிப்பேன் அற்புதமா சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து இந்த ஐயா, அம்மா, பாப்பா, அவங்க டாக்டர் வந்திருக்காங்க. இந்த பயிற்சியில எவ்வளவு நம்பி இவங்க வந்திருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கு இந்த ஆழ்மன பயிற்சி எவ்வளவு தூரம் பிரயோஜனமா இருக்கும்னு அவங்களே சொல்றாங்க. இதே மாதிரி இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வயது ஒரு தடை இல்லை அங்கிறது சாரங்கன் ஐயாவும் அம்மா சாரங்கன் ஐயா வீட்டு அம்மாவும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இல்லை.
அப்போ உங்க வாழ்க்கையில குழப்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், மனவேதனைகள், உடல் கூறு சம்பந்தமான என்ன குறைகள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க பாத்தீங்களா, மனசு ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா அவ்வளவு குறைகளும் சரியா போயிரும்ங்கிறது இவங்க ரெண்டு பேரும் ஒரு உதாரணம். ஐயா சென்னையிலிருந்து, ஐயா அம்மா சென்னையிலிருந்து வந்து டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல ரெண்டாவது நாள் பயிற்சி எடுத்து இவ்வளவு அற்புதமா சொல்றதுக்கு உங்களுக்கு டைனமிக் பிரெயின் ஸ்கூல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா,
வணக்கம், வாழ்த்துக்கள்.
நாங்க தான் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.